الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸுரா யாஸீன் அனைவராலும் அதிகமாக ஓதப்படுகின்ற ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயம் கூறுகின்ற ஒரு வரலாற்றை நாம் அறிந்து கொள்வோம். அல் குர்ஆனை ஓதும் போது அதனுடைய பொருளை விளங்கி நாம் ஓதுவதென்பது நமது ஈமானை அதிகப்படுத்தும். எனவே அந்த அடிப்படையில் அது சொல்லக்கூடிய செய்திகளை நமது வாழ்க்கைக்கு நாம் எடுத்துக்கொள்வதற்கு நிச்சயமாக அது உதவி புரியும். நறுமையான சகோதரர்களே, இந்த அத்தியாயம் ஸுரா யாஸீன் 36வது அத்தியாயம். அதில் அல்லாஹு தாலா 13வது வசனத்தில் இருந்து இந்த வரலாற்றை கூறுகின்றான். வத்ரிப் லஹும் மசலன் அஸ்ஹாபல் கரியா இத் ஜாஅஹல் முர்சலூன். நபியே, நம் தூதர்கள் சென்ற ஓர் ஊர்வாசிகளை அவர்களுக்கு உதாரணமாக கூறுவீராக என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இந்த இடத்தில் அல்லாஹு தாலா அது எந்த ஊர் என்று குறிப்பிடவில்லை. ஏனென்றால் இங்கு சொல்லப்படுகின்ற இந்த நிகழ்வில், இந்த வரலாற்றில்தான் படிப்பினை இருக்கிறது. எனவே குர்ஆன் சொல்லக்கூடிய வரலாறுகளில் இந்த சிறப்பம்சங்களை நாம் பார்க்கலாம். அதேபோன்று அந்த தூதர்களுடைய பெயர்களையும் அல்லாஹ் இங்கு குறிப்பிடவில்லை. இது அர்சல்னா இலைஹி முஸ்னைனி, இது அர்சல்னா இலைஹி முஸ்னைனி ஃபகத்தபூஹுமா ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிசின் ஃபகாலு இன்னா இலைக்கும் முர்சலூன். அப்ப எனவே அல்லாஹு தாலா அந்த ஊருக்கு இரண்டு தூதர்களை அனுப்பிய போது அந்த இரு தூதர்களையும் அவர்கள் பொய்யாக்கினார்கள். அல்லாஹு தாலா ஒரு தூதரை அல்ல, இரு தூதர்களை அனுப்பினான். எதற்காக? மக்கள் நேர்வழி பெற வேண்டும், மக்கள் படைத்த உண்மையான ஒரே இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக, மனிதர்கள் அழிவிலிருந்து தங்களை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இரு தூதர்களை அனுப்பினான். அந்த இரு தூதர்களையும் அவர்கள் பொய்ப்பித்த போது ஃபஅஸ்ஸஸ்னா பிசாலிசின், மூன்றாவது தூதரை கொண்டு அந்த இரு தூதருக்கும் நாம் உதவி செய்தோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இப்போ மூன்றாவது ஒரு தூதர் அந்த ஊருக்கு. எனவே நறுமை சகோதரர்களே, அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஃபகாலு இன்னா இலைக்கும் முர்சலூன், நிச்சயமாக நாம் உங்களிடம் அனுப்பப்பட்ட இறைவனின் தூதர்களாவோம் என்று சொன்னார்கள். நறுமையான சகோதரர்களே, அப்போது அவர்கள் எவ்வாறு பொய்ப்பித்தார்கள் என்றால், காலூமா அன்தும் இல்ல பஷரும் மிஸ்லுனா, நீங்களும் எங்களை போன்ற மனிதர்களே தவிர நீங்கள் இறைவனின் தூதர்கள் அல்ல. இந்த இடத்துல நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், அதாவது இப்போ நபியை பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நிச்சயமாக நானும் உங்களை போன்றதொரு மனிதன் என்று கூறுமாறு நபிக்கு அல்லாஹ் பணிக்கின்றான். இங்கு அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களும் அதாவது நீங்களும் எம்மை போன்ற மனிதர்களே. இந்த இரண்டிலும் உள்ள வேறுபாட்டை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இந்த இடத்தில் நீங்களும் எங்களை போன்ற மனிதர்களே என்று கூறுவது நீங்கள் இறை தூதர்கள் அல்ல, அவர்கள் நாங்கள் அல்லாஹ்விடமிருந்து வந்த இறை தூதர்கள் என்று சொல்கிறார்கள். அந்த இறை தூதை அவர்கள் பொய்யாக்குகிறார்கள், பொய்ப்பிக்கிறார்கள். நபியை பார்த்து அல்லாஹ் சொன்னது நானும் உங்களை போன்றதொரு மனிதன் என்றால், அதாவது எனக்கு இறைத்தன்மைகள் கிடையாது, எனக்கு என்ன கிடையாது? இறைத்தன்மைகள் கிடையாது. மனிதருக்கு இருக்கக்கூடிய அந்த தன்மைகள் தான் எனக்கு இருக்கக்கூடிய தன்மைகள். அவ்வாறு தான் நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். ஆனால் நபிக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான் அந்த வசனத்திலே? எனக்கு இறைவன் புறத்திலிருந்து இறை செய்தி வருகிறது, அப்ப நான் அல்லாஹ்வுடைய தூதர். இதை நாம் வேறுபடுத்தி விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து ஒமா அன்சலர் ரஹ்மானு மின் ஷைஇன் இன் அன்தும் இல்லா தக்திபூன். அவர்கள் என்ன சொன்னார்கள்? உங்களுக்கு ரஹ்மான் வேதத்தில் எதையும் அருளவில்லை. அவங்க சொல்றாங்க, இறைவன் புறத்திலிருந்து நமக்கு செய்தி வருகிறது, நாம் இறைவனின் இறை தூதர்கள் என்று சொன்னபோது இவற்றையெல்லாம் அவர்கள் மறுத்தார்கள். இன் அன்தும் இல்லா தக்திபூன், நீங்கள் பொய் சொல்பவர்களை தவிர வேறில்லை என்று அந்த நபிமார்களை பொய்யாக்கினார்கள், அந்த நபிமார்களை பொய்ப்பித்தார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போது அந்த இறை தூதர்கள் சொன்ன பதில், காலு ரப்புனா யஅலமு இன்னா இலைக்கும் லமுர்சலூன், நிச்சயமாக நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்ட தூதர்கள் தான் என்பதை எங்கள் இறைவனே நன்கறிவான், எங்கள் இறைவனே நன்கறிவான் என்று அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு வமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன், வமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன், அப்ப எமக்குரிய பொறுப்பும் கடமையும் என்ன என்று சொன்னால் இந்த தூதை பகிரங்கமாக எத்தி வைப்பது, எடுத்துரைப்பதை தவிர உங்களை நிர்பந்திப்பது அல்ல, உங்களை நிர்பந்திப்பது அல்ல. எமக்கு கட்டளை, இதை நாம் உங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அந்த பொறுப்பு தான் எம் மீது சுமத்தப்பட்ட பொறுப்பு, அதை நாம் நிறைவேற்றிவிட்டோம். வமா அலைனா இல்லல் பலாகுல் முபீன். அடுத்து என்ன சொன்னார்கள்? காலு இன்னா ததையர்னா பிகும் லஇல்லம் தன்தஹு லனர்ஜுமன்னக்கும் வலயமஸ்ஸன்னக்கும் மின்னா அதாபுன் அலீம். அவர்கள் அடுத்து சொன்னார்கள், நிச்சயமாக உங்களுடைய வருகையை நாம் ஒரு கெட்ட சகுனமாகவே நினைக்கின்றோம். பாருங்க, நல்லவர்கள் வந்து, இறை தூதர்கள் வந்து அவர்களை சத்தியத்தின் பால் அழைத்த போது எப்படியெல்லாம் சொன்னார்கள். அடுத்து என்ன சொன்னார்கள்? இல்லம் தந்தஹு, இதிலிருந்து நீங்கள் விலகி கொள்ளாவிட்டால் நிச்சயமாக நாம் உங்களை கல்லெறிந்து கொன்று விடுவோம் என்றும் சொன்னார்கள். பாருங்க, அடுத்து என்ன? கொலை மிரட்டல். இல்லம் தந்தஹு லனர்ஜுமன்னக்கும், நாம் உங்களை கல்லெறிந்து கொன்று விடுவோம். தாவா சத்தியத்தை எடுத்துச் சொல்வது என்பது சாதாரணமாக இருக்கவில்லை. இந்த நபிமார்கள் எவ்வளவு அதற்காக துன்பங்களை கஷ்டங்களை சந்தித்தார்கள். வலயமஸ்ஸன்னக்கும் மின்னா அதாபுன் அலீம், எங்களிடமிருந்து துன்புறுத்தும் வேதனையும் உங்களை பிடித்துக் கொள்ளும் என்று கூறினார்கள். சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்தது மட்டுமல்ல, உங்களை நாம் கொலை செய்வோம், உங்களை நாம் கடுமையாக வேதனை செய்வோம் என்று என்ன செய்தார்கள்? எச்சரித்தார்கள். இப்போது அந்த நபிமார்கள் அந்த ஈமானிய உறுதியோடு பலத்தோடு அவர்கள் அந்த அச்சுறுத்தல்களுக்கெல்லாம் அஞ்சாமல் பயப்படாமல் சொன்னார்கள். காலு தா இருக்கும் மஅக்கும் ஐந்துக்கிருத்தும் பல் அன்தும் கோமும் முஸ்ரிஃபூன். அதற்கு அந்த தூதர்கள், உங்கள் கெட்ட சகுனம் உங்களிடம்தான் இருக்கிறது, உங்கள் கெட்ட சகுனம் உங்களிடம்தான் இருக்கிறது, உங்களுக்கு நல்லறிவை புகட்டியதற்காகவா எங்களை கெட்ட சகுனம் என்று கூறுகிறீர்கள்? அது சரியானதல்ல, நீங்கள் தான் வரம்பு மீறிய மக்கள் என்று அந்த இறை தூதர்கள் சொன்னார்கள். பண்பிற்குரியவர்களே, சத்தியத்தை இவ்வளவு உறுதியாக ஆணித்தரமாக எடுத்து வைக்கிறார்கள். அப்போது அல்லாஹ் சொல்கிறான் அடுத்து 20வது வசனத்தில், வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ கால யா கௌமி இத்தபிஉல் முர்சலீன். அப்ப இப்படி இந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கின்ற போது அந்த பட்டினத்தில் கடைக்கோடியிலிருந்து, அந்த பட்டினத்தில் கடைக்கோடியிலிருந்து ஒருவர் என்ன செய்கிறார்? விரைந்தோடி வந்தார். அவருடைய பேர் இங்கு சொல்லப்படலை. இங்கு வந்து அல்லாஹ் பேரை சொல்லவில்லை. நோக்கம் என்ன? இந்த வரலாறு, இதில் உள்ள படிப்பினைகள். அவர் வந்து என்ன செய்கிறார்? அவர் மிக விரைவாக வருகிறார். அவர் என்ன செய்கிறார்? விரைந்தோடி வருகிறார். இதில் அவரிடம் அந்த தாவாவில் உள்ள ஆர்வம், அந்த தாவாவில் உள்ள ஆர்வத்தை நாம் பார்க்க முடிகிறது. அவர் அலட்சியமாக வரவில்லை, மிக வேகமாக வருகிறார். வந்து என்ன சொல்கிறார்? என் மக்களே, இத்தபிஉல் முர்சலீன், இந்த தூதர்களை பின்பற்றுங்கள். நறுமையான சகோதரர்களே, ஒருவர் சொல்லக்கூடிய வார்த்தையில மிக அழகானது எது? குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வமன் அஹ்சனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹி வ அமில சாலிஹன் வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். வார்த்தையால் மிக அழகானவன் யார்? அல்லாஹ்வின் பால் மக்களை அழைக்கிறான், தானும் நல்லமல்கள் செய்கிறான், தன்னை அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்ட முஸ்லீம் என்றும் சொல்கிறான். எனவே இந்த மனிதர் வேகமாக விரைந்து வந்து அல்லாஹ்வின் பால் மக்களை அழைக்கிறார். இது மிக அழகான வார்த்தை, அல்லாஹ்விடத்தில் மிக அழகிய வார்த்தை. வந்து என்ன சொல்கிறார்? இந்த தூதர்களை பின்பற்றுங்கள். அப்ப அவர்களுடைய அந்த சமூகத்திலிருந்தே ஒருவர் வந்து என்ன செய்கிறார்? இப்படி சொல்கிறார். அடுத்து சொல்கிறார், இத்தபிஉ மல்லா யஸ்அலுக்கும் அஜ்ரம் வஹும் முஹ்ததூன். உங்களிடம் ஒரு கூலியையும் கேட்காத இவர்களை நீங்கள் பின்பற்றுங்கள், அவர்கள்தான் நேர்வழி அடைந்தவர்கள். முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் எடுத்து வைக்கிறார். என்ன? இதற்காக அவர்கள் உங்களிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை, எந்த ஒரு உலக ஆதாயத்தையும் எதிர்பார்க்கவில்லை. இவர்கள் செய்கிற இந்த பிரச்சார பணியில் எந்த ஒரு என்ன உள்நோக்கங்களோ அல்லது உலகத்துடைய லாபங்களோ எதுவுமே கிடையாது. அவர்கள் உங்களிடம் இதற்காக எந்த ஒரு கூலியையும் எதிர்பார்க்காமல் என்ன செய்கிறார்கள்? உங்களை நேர்வழியின் பால் அழைக்கிறார்கள். இவ்வளவு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில அவர்கள் கொலை மிரட்டல் விடுக்கின்றார்கள். அந்த அப்படியான நிலையிலும் சத்தியத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். மக்கள் நல்வழி பெற வேண்டும், நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக. எனவே நறுமையான இது வந்து நபிமார்களுடைய முக்கியமான ஒரு பண்பு. அவங்க என்ன செய்யல, அதற்காக எந்த ஒரு உலக லாபத்தையும் எதிர்பார்க்கவில்லை. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த அந்த சத்தியத்தை மக்களுக்கு எடுத்துச் சொன்னார்களே தவிர அதற்காக எந்த ஒரு லாபத்தையும் அவர்கள் மக்களிடமிருந்து எந்த ஒரு நன்மையும் எதிர்பார்க்கவில்லை. இது வந்து சத்தியம் என்பதற்கான ஒரு முக்கியமான அளவுகோல். இது முக்கியமான ஒரு அளவுகோல். அடுத்து அந்த மக்களை பார்த்து என்ன கேட்கிறார் என்றால், வமாலியல அஅபுதுல்லதி ஃபத்தரனி வ இலைஹி துர்ஜஊன்.
என்னை படைத்தவனை நான் வணங்காதிருக்க எனக்கு என்ன நேர்ந்தது? விசாரணைக்காக அவனிடமே நீங்கள் திரும்ப கொண்டு வரப்படுவீர்கள். அந்த நபிமார்கள் அந்த சொல்லக்கூடிய சத்தியம் எது? படைத்த ஒரே இறைவனை வணங்குங்கள் என்பதன் பால் தான் மக்களை அழைக்கிறார்கள். இது ஒவ்வொரு மனிதனுடைய அந்த ஃபித்ராவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அந்த இறைவனை நான் வணங்காதிருக்க எனக்கு என்ன நேர்ந்தது என்று அவர் மக்கள்கிட்ட கேட்கிறார். நீங்கள் அந்த இறைவனை ஏன் நீங்கள் வணங்காது, அந்த ஒரே இறைவனை வணங்குமாறு தானே இவர்கள் அழைக்கிறார்கள். எனவே அடுத்து என்ன? அதாவது இலேஹி துர்ஜவுன், அவன் பால் தான் மீட்டப்படுவீர்கள். விசாரணைக்காக அவனிடமே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? திரும்ப வேண்டும், அவனிடம்தான் கொண்டு வரப்படுவீர்கள் என்று சொல்கிறார். அத்தஹிது மின் தூனிஹி ஆலிஹத்தன் இன் யுரிதினிர் ரஹ்மானு பிதுர்ரின் லா துக்னி அன்னி ஷஃபாஅத்துஹும் ஷைஅன் வலா யுன்கிதூன். அவனை அன்றி மற்ற எதையும் நான் இறைவனாக எடுத்துக்கொள்வேனா? அவர் கேட்கிறார். ரஹ்மான் எனக்கு ஒரு தீங்கிழைக்க கருதினால் இவற்றின் சிபாரிசு எதையும் என்னை விட்டு தடுத்து விடாது, அதிலிருந்து என்னை இவற்றால் விடுவிக்கவும் முடியாது. அப்ப என்ன செய்கிறார்கள்? சிலைகளை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். சிலைகளை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை ஓரிரை கொள்கையின்பால் மக்கள் அழைக்கிறார். மக்கள் அந்த நபிமார்கள் அழைக்கிறார்கள். ஒரு மனிதரும் வேகமாக வந்து இந்த நபிமார்களை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதர் அவர்களுக்கு தவா செய்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் அல்லாஹ் இங்கு சொல்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, சொல்லும் போது எப்படி சொல்றார்? ரஹ்மான். அல்லாஹ்வை சொல்லும் போது எப்படி சொல்றார்? அர் ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன், அவன் பேரன்பு மிக்கவன். அப்ப அவனை வணங்குங்கள் என்பதன்பால் மக்களை அழைக்கிறார்கள். அப்ப நான் அவனை விட்டு விட்டு நான் வேற எதையும் இறைவனாக எடுத்துக்கொள்வேனா? அந்த ரஹ்மான் எனக்கு ஒரு தீங்கிழைக்க கருதினால். அப்ப ரஹ்மான் தீங்கிழைக்கிறான் என்றால் அடுத்து புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன? ரஹ்மான் தீங்கிழைக்கிறான் என்றால் நிச்சயமாக அவன் அதற்கு தகுதியானவன், அது அந்த தீங்குக்கு தகுதியானவனாக அந்த மனிதன் இருக்கிறான் இல்லையா? ரஹ்மான்டா யாரு? பேர் அன்பு மிக்கவன். அப்ப சொல்ற அந்த ரஹ்மான் எனக்கு ஒரு தீங்கிழைக்க கருதினால் இவற்றின் சிபாரிசு எதையும் என்னை தடுத்து விடாது இல்ல. அதாவது இன்று நாங்கள் பார்க்கிறோமே இல்லை, கபர்களை வணங்கக்கூடியவர்கள், சமாதிகளை வழிபடக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் எமக்கு அல்லாஹ்விடத்தில் ஷஃபாத்து செய்வார்கள். நிச்சயமாக இல்லை என் அருமையான சகோதரர்களே. அல்லாஹ்வை விட்டு விட்டு இவர்கள் எதை வணங்குகிறார்களோ நிச்சயமாக அவர்கள் அதனால் வழிகட்டு அழிந்துதான் போவார்கள். இதனுடைய எந்த சிபாரிசும் பயனளிக்காது.
அதே போன்று என்னை இவற்றால் விடுவிக்கவும் முடியாது, அல்லாஹ் என்னை தண்டிக்க நாடுவிட்டால் என்று தெளிவாக சொல்றார். இன்னி இதன் லஃபீ ضலாலின் முபீன், அல்லாஹுவை நான், அந்த ஒருவனை நான் வணங்காவிட்டால் நிச்சயமாக நான் பகிரங்கமான வழிகேட்டில் சென்று விடுவேன், நான் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கிறேன் என்று அந்த மக்களுக்கு சொல்கிறார். அந்த மக்களை ஏகத்துவத்தின் ஓரிரை கொள்கையின் பால் அழைக்கிறார். இன்னி ஆமன்து பிரப்பிக்கும் ஃபஸ்மஊன், நிச்சயமாக நான் உங்கள் இறைவனையே நம்பிக்கொண்டிருக்கிறேன். எப்படி சொல்றாரு? பிரப்பிக்கும் என்று சொல்கிறார். இன்னி ஆமன்து பிரப்பி என்று அவர் சொல்லல, எனது இறைவன் என்று சொல்லாம அந்த மக்களுக்கு உணர்த்துறதுக்காக எப்படி சொல்றாருண்டா, இன்னி ஆமன்து பிரப்பிக்கும் ஃபஸ்மஊன், நிச்சயமா நான் உங்கள் இறைவனையே நம்பி இருக்கிறேன், அவனையே நான் நம்பிக்கை கொண்டேன், மற்றெவரையும் அல்ல. ஃபஸ்மஊன், நீங்கள் எனக்கு செவிசாயுங்கள் என்று கூறினார். அந்த மக்களுக்கு சொல்கிறார். எனவே அவருக்கு அந்த சமூகத்தில் இருந்த அந்த செல்வாக்கு, அந்த அங்கீகாரத்தை அவர் பயன்படுத்தி என்ன செய்கிறாரு? மக்களை அழைக்கிறார். எனவே ஒருவருக்கு சமூகத்தில் ஒரு செல்வாக்கு, அங்கீகாரம் இருக்குமாக இருந்தால் அதை மார்க்கத்துடைய உயர்வுக்காக பயன்படுத்த வேண்டும், மார்க்கத்துடைய உயர்வுக்காக பயன்படுத்த வேண்டும், சத்தியத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக பயன்படுத்த வேண்டும். இன்று நிறைய பேர் என்ன செய்கிறாங்க? அந்த செல்வாக்கை இழந்து விடுவோம் என்பதற்காக சத்தியத்தை சொல்லாமல் சத்தியத்தை மறைத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். என்ன, சமூகத்தில் அவர்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது, சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் இருக்கிறது, அவர்களுடைய குரல் அங்கு எடுபடும் என்று இருக்கின்ற போது என்ன செய்கிறார்கள்? சத்தியத்தை சொல்லாமல் இருக்கிறார்கள். காரணம் என்ன? அந்த செல்வாக்கை இழந்து விடுவோம், அந்த மதிப்பை இழந்து விடுவோம் என்பதற்காக எல்லாம் சத்தியத்தை சொல்லாது மறைத்து கொண்டிருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். ஆனால் இவர் வந்து என்ன செஞ்சாரு? அவர் அந்த சமூகத்தில் அவருக்கு இருந்த அந்த செல்வாக்கு, அந்த அங்கீகாரம், அவர் மக்களுக்கு சத்தியத்தை சொல்லி அதன் பால் அழைக்கிறார்கள். ஆனால் என் அருமையான சகோதரர்களே, எப்படி நபிமார்களுக்கு அந்த கொலை மிரட்டல் விடுத்தார்களோ, இந்த நல்ல மனிதரை என்ன செய்து விட்டார்கள்? கொன்று விட்டார்கள். இவரை கொலை செய்து விட்டார்கள். சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாம அவர்கள் இருக்கிறார்கள், அது அவர்களுடைய விருப்பம் என்று விட்டுவிடலாம். ஆனால் சத்தியத்தை சொல்ல வந்தவர் என்ன செய்து விட்டார்கள்? கொன்று விட்டார்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான் அடுத்த வசனத்திலே? சுபஹானல்லாஹ், அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. தஅவா, இந்த பிரச்சாரம், இஸ்லாமிய இந்த மார்க்க பணி, நாம் சத்தியத்தின் பால் அழைப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்புக்குரிய ஒரு விடயம், மகத்தான ஒரு விடயம். அல்லாஹ் சொல்கிறான், கீழ துஹுலில் ஜன்னா, என்ன அவருக்கு சொல்லப்பட்டது? நீங்கள் சொர்க்கத்தில் நுழையுங்கள், சொர்க்கத்தில் நுழையுங்கள். இப்ப ஷஹீதை பொறுத்தவரையில ஷஹீத் வந்து எங்க தான் இருப்பாரு? சொர்க்கத்துல தான். அவருடைய உயிர் வந்து ஒரு பறவைக்குள் ஊட்டப்பட்டு அவர் அந்த பறவை அங்கு அந்த சொர்க்கத்தில் என்ன செய்யும், பறந்து திரிந்து கொண்டு இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர்கள் தான் சுஹதாக்கள். என் அருமையான சகோதரர்களே, அவருக்கு என்ன சொல்லப்பட்டுச்சு? கீழ துஹுலில் ஜன்னா, சுவர்க்கத்திலே நுழையுங்கள். அடுத்து நாம் இந்த இடத்துல சிந்திக்க வேண்டிய விஷயம், அவர் வஹி இறை செய்திக்காக குரல் கொடுக்க வந்தார். அந்த இறை தூதர்களுக்காக குரல் கொடுக்க வந்தார். அந்த இறை செய்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மக்களுக்கு சொல்ல வந்த அந்த நல்ல மனிதருடைய வார்த்தைகளே அல்லாஹ் இறை செய்தியாக மாற்றிவிட்டான். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய சிறப்புன்னு பாருங்க. அந்த இறை செய்தியை பின்பற்றுங்கள் என்று சொல்ல வந்த மனிதருடைய வார்த்தைகளே அல்லாஹ் கியாமத் நாள் வரை இருக்கக்கூடிய இந்த வேதத்தில் சுப்ஹானல்லாஹ் அல்லாஹு தாலா அதை இறை செய்தியாகவே ஆக்கிவிட்டான் என்பது எவ்வளவு பெரிய சிறப்பு. தாவா அழைப்பு பணிக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது. நாம் தாவாவை செய்கின்ற போது அதற்கு அல்லாஹ்விடத்தில் உள்ள சிறப்பை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் சொல்கிறார், கால யா லைத்த கௌமி யஅலமூன், அதாவது மக்கள் என்ன செஞ்சிருக்க என்பதை அறிந்து கொள்ள வேண்டாமா? எனது மக்கள், எனது சமுதாயம், அதில் பாருங்க, கௌமி எனது மக்கள், எனது சமூகம் இதை அறிந்து கொள்ள வேண்டாமா என்றுதான் அவர் கவலைப்படுகிறார். அவரை கொலை செய்த அந்த மக்கள் மீது அவர் கோபம் கொள்ளாமல், அவரை கொலை செய்த மக்கள் மீது கோபம் கொள்ளாமல் அவர் சொல்றாரு, எனது சமூகம் எனக்கு அல்லாஹ் தந்த இந்த அந்தஸ்தை சிறப்பை அறிந்து கொள்ள வேண்டாமா என்று கவலைப்பட்டார். எனவே அவர் உயிரோடு இருந்த போதும் தாவா செய்தார், மரணித்த பிறகும் தாவா செய்தார். அந்த தாவாவையும் அல்லாஹ் குர்ஆனிலே இங்கே சொல்லிவிட்டான். அவருடைய சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, கியாமத் நாள் வரை வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அவருடைய கவலையை சொல்லிவிட்டான். அவருடைய கவலை என்ன? எனக்கு அல்லாஹ் வழங்கிய இந்த சிறப்பை எனது சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டாமா? அறிந்து கொண்டு என்ன செய்வாங்க? அவர்களும் சத்தியத்தை ஏற்றுக்கொள்வார்கள், வெற்றி பெறுவார்கள் என்பதைத்தான் அவர் விரும்பினார். எனவே அழைப்பு பணி செய்யக்கூடியவர்களிடம் இந்த பொறுமை மிக அவசியம். அதே போன்று எப்போதும் தன்னை எதிர்ப்பவர்களையும் விரும்பக்கூடியவர்களாக, தன்னை எதிர்ப்பவர்களுக்கும் நல்லதை நாடக்கூடியவர்களாக, நல்லதை விரும்பக்கூடியவர்களாக அழைப்பாளர்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு மகத்தான முன்மாதிரி நாம் இந்த வரலாற்றிலே பார்க்கின்றோம். அடுத்து சொல்கிறார், பிமா கஃபர லி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன். அவர் எப்படி சொல்கிறார்? என் இறைவன் எனக்கு மன்னிப்பளித்து, பிமா கஃபர லி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன், கண்ணியமானவர்கள் ஒருவனாகவும் என்னை ஆக்கிவிட்டதை என் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா, என் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்று அவர் கை செய்தப்பட்டார் என்பதை பார்க்கிறோம்.
அல்லாஹு தாலா அதை என்ன செய்து விட்டான், அறிவித்து விட்டான் என்பதையும் பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படியான கவலைகள் சமூகம் வழிகேட்டில் இருக்கின்ற போது, வழி தவறி செல்கின்ற போது, ஒரு உண்மையான ஒரு அழைப்பாளன் இதை பற்றி கவலை கொள்ள வேண்டும். மக்கள் நேர்வழியின் பக்கம் திரும்ப வேண்டும், மக்கள் நல்வழி பெற வேண்டும் என்பதற்காக மக்களுக்காக துஆ செய்ய வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும். மக்களுக்கு சத்தியத்தை சொல்லும் போது அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்றால் நறுமை சகோதரர்களே, அந்த எதிர்ப்புகளுக்காக அவர்களுக்கு எதிராக துஆ செய்யக்கூடாது. அவர்களுக்காக அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு ஹிதாயத்து கிடைப்பதற்கே பிரார்த்திக்க வேண்டும். அடுத்து பாருங்க, வமா அன்சல்னா அலா கௌமிஹி மின் பஅதிஹி மின் ஜுந்தின் மினஸ் ஸமாஇ வமா குன்னா முன்சிலீன். அவரை கொலை செய்ததற்கு பின்னர் அவருடைய மக்களை அழிக்க அவர்களுக்கு வானத்திலிருந்து ஒரு படையும் நாம் இறக்கி வைக்கவில்லை. அவ்வாறு செய்ய அவசியம் ஏற்படவும் இல்லை. அல்லாஹ் சொல்றான், வமா குன்னா முன்சிலீன் இன் கானத் இல்லா ஸைஹத்தன் வாஹிதா ஃபஇதாஹும் ஹாமிதூன். ஒரே ஒரு சப்தம் தான் ஏற்பட்டது, உடனே அவர்கள் அனைவரும் அழிந்து சாம்பலாகி விட்டார்கள். பார்த்தீங்களா முடிவு எப்படி அமைந்தது? சத்தியத்தின் பால் அழைத்தவருடைய முடிவு எப்படி அமைந்தது? சத்தியத்தை ஏற்க மறுத்தவர்களுடைய முடிவு எப்படி அமைந்தது? அவர்கள் பெரும் கூட்டமாக இருந்தும் படைத்த ரப்புடைய தண்டனையை விட்டு அவர் அங்க ஆரம்பத்தில் சொன்னாரா இல்லையா? ஆரம்பத்தில் என்ன சொன்னாரு? அந்த வசனத்தை நாங்கள் படித்தோம். ஆத்தஹிது மின் தூனிஹி ஆலிஹத்தன் இன் யுரிதினிர் ரஹ்மானு பிதுர்ரின் லா துக்னி அன்னி ஷஃபாஅத்துஹும் ஷைஅன் வலா யுன்கிதூன். அதாவது அவனை அன்றி மற்ற எதையும் நான் இறைவனாக எடுத்துக்கொள்வேனா என்று கேட்டார். ரஹ்மான் எனக்கு ஒரு தீங்கிழைக்க கருதினால் இவற்றின் சிபாரிசு எதையும் என்னை என்ன செய்து விடாது, என்னை விட்டு தடுத்து விடாது, அதிலிருந்து என்னை இவற்றால் விடுவிக்கவும் முடியாது என்று சொன்னார். அதே போன்று அவர்களுக்கு தண்டனை வந்தது. அந்த தண்டனையிலிருந்து அவர்கள் வணங்கிய அந்த சிலைகள் எதுவும் அவர்களை காப்பாற்றவில்லை, அவர்களால் தடுக்க முடியவில்லை என்பதை அல்லாஹ் சொல்கிறான். யா ஹசரத்தன் அலல் இபாத் மா யஅதீஹிம் மின் ரசூலின் இல்லா கானு பிஹி யஸ்தஹஸியூன். மக்காவாசிகளுக்கு அல்லாஹ் விடுக்கக்கூடிய எச்சரிக்கை, இறுதி தூதர் அனுப்பப்பட்டிருக்கிறார், அவர் சொன்ன சத்தியத்தை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். அந்தோ என் அடியார்களே, என் அடியார்களை பற்றிய துக்கமே அவர்களிடம் நமது தூதர் எவர் வந்த போதிலும் அவர்கள் அவரை பரிகாசம் செய்யாமல் இருப்பதில்லை. தூதர்கள் சத்தியத்தை கொண்டு வரும்போது அந்த தூதர்களை பரிகசிப்பவர்களாகத்தான் இருந்தார்கள். அலம் யரவுக்கம் அஹலக்னா கப்லஹும் மினல் குரூனி அன்னஹும் இலைஹிம் லா யர்ஜூன். அவர்களுக்கு முன்னர் எத்தனையோ கூட்டத்தினரை நாம் அழித்து விட்டோம் என்பதையும், அழிந்து போனவர்கள் நிச்சயமாக அவரிடம் திரும்பி வரவே மாட்டார்கள் என்பதையும் அவர்கள் கவனிக்க வேண்டாமா என்று அல்லாஹு தாலா சொல்கிறான்.
வயின் குல்லுல் லம்மா ஜமீஉல் லதைனா முஹ்தரூன், அவர்கள் அனைவரும் நிச்சயமாக நம்மிடமே கொண்டு வரப்படுவார்கள். எனவே இந்த வரலாறு குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. நாங்கள் இந்த வரலாற்றை படித்து இதிலிருந்து அற்புதமான இந்த படிப்பினைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன படிப்பினை? அந்த நபிமார்கள் சொல்லிவிட்டு அந்த நபிமார்களுக்காக பேச வந்தவர் அவர் எப்படியெல்லாம் சிறப்பிக்கப்பட்டார், அல்லாஹ்வுடைய சிறப்புக்குரிய மனிதராக மாறினார். அவர் அந்த தூதர்களுக்காக குரல் கொடுத்த காரணத்தால் கொல்லப்பட்டார். அவருக்கு அல்லாஹ்விடத்தில் அந்த நிரந்தரமான நிலையான சொர்க்கத்தை அவர் நேரடியாக பெற்றுக்கொள்கிறார். இது தவா அழைப்பு பணிக்குரிய ஒரு மிகப்பெரிய சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த அத்தியாயத்தை ஓதக்கூடியவர்கள் இந்த வரலாற்றை படிக்க வேண்டும். சூரா யாசினை அதிகம் ஓதுகிறார்கள், ஆனால் எத்தனை பேர் இந்த வரலாற்றை படித்து விளங்கி இருக்கிறார்கள்? எனவே இந்த வரலாறு சொல்லக்கூடிய செய்திகளை நல்ல முறையிலே படித்து படிப்பினை பெற்று அல்லாஹ்வுடைய சத்திய வழியில் மக்களை அழைக்கக்கூடிய நன்மக்களாக மாறுவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.